பொதுத் தேர்தலில் வாக்களிப்பது எவ்வாறு? தேர்தல் ஆணைக்குழு விளக்கம். வாக்களிக்கும் போது தாம் தெரிவு செய்யும் கட்சி சின்னத்துக்கு அல்லது சுயாதீன குழுவுக்கு அருகில் புள்ளியிட வேண்டும். அவ்வாறு புள்ளியிடப்படாத வாக்குச்சீட்டுகள் நிராகரிக்கப்படும். அதன் பின்னர் தமது விருப்பத் தெரிவான வேட்பாளரது இலக்கத்திற்கு புள்ளியிட வேண்டும். ஒரு வாக்காளருக்கு 3 விருப்பத் தெரிவுகள் உள்ளன. வேட்பாளர்களது இலக்கங்கள் அடங்கிய பெயர் பட்டியல் இம்முறை வீடுகளுக்கே விநியோகிக்கப்பட்டுள்ளது. எனவே அதில் தாம் வாக்களிக்க உள்ள வேட்பாளர்களது எண்களை தெளிவாக அவதானிக்க முடியும். மேலே தெரிவு செய்யப்படும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர்களுக்கு மாத்திரமே வாக்களிக்க முடியும். மாறாக ஒரு கட்சியை தெரிவு செய்து பிறிதொரு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது. அவ்வாறான வாக்குச்சீட்டுகள் நிராகரிக்கப்படும். அதேபோன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கோ அல்லது சுயாதீன குழுக்களுக்கோ வாக்களித்திருந்தால் அந்த வாக்குகளும் நிராகரிக்கப்படும். மேலும் 3க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு வாக்களித்தால் அந்த வாக்குகளும் நிராகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.